என்னோட சேனலை சப்ஸ்கிரைப். Michigan Tamil ஸ்கூல் கிராஜுவேஷனுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அந்த க்ரன்ச்சஸ் ஆஃப் பைட் நம்ம ஒரு சீஸாக இருக்கும் பார்த்தீங்கனாலும் நம்ம சொல்கிற மாதிரி ஒரு நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே தெரியல அந்த மாதிரி ஒரு மைண்டு. ஏன்னா வேறு ஊர் வெளிநாடுகள்லாம் இருக்குது, பட் அதெல்லாம் கிராஷ். மிஷிகனில் தமிழ் சங்கம் இருக்குது, மிஷிகனில் தமிழ் ஸ்கூல் தான் நான் இப்போ பேசிகிட்டே இருக்கேன் கண்டென்ட்டுக்காக. <laughs> மிஷிகன் தமிழ் ஸ்கூல் தாங்க இது.
எல்லாருமே
வாலண்டியர் பேஸில் தான் போட்டுட்டு நம்ம அவ்வளோ தேங்க்ஃபுல் பண்ணவே முடியாதுங்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு ஸ்டேஜ்லஸ்க்கு தான் நான் ரொம்ப தேங்க்ல வந்து என் ஹஸ்பண்ட் ஆப்ரேஷன் டீமில் இருக்கிறதுக்காகவோ இல்லை அவங்களோட வீடியோஸ். ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, இந்த வீக் நான் அப்டேட் பண்ணுற வீடியோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. ஃப்ரைடே அப்டேட் பண்ணிடுவேன் எங்கள் யூஎஸ் டைம் படி. ஆனால் இன்றைக்கி சாட்டர்டே தான் நான் இப்போ பேசிகிட்டே இருக்கேன் கண்டென்ட்டுக்காக. அது எதனால அப்படிங்கிறத இந்த வீடியோவோட எண்டில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ் சேர்ந்த ஒரு விலாக் மாதிரி தான். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் தமிழ் ஸ்கூல் கிராஜுவேஷனுங்க. நாங்கள் இருக்கிறது Michigan Tamil ஸ்கூல் கிராஜுவேஷனுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அந்த இயர் எண்டு முடியும் போது கிராஜுவேஷன்ஸ்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க சூப்பராகவே. நிறைய பேர் நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போதே மிஷிகனில் தமிழ் சங்கம் இருக்குது, மிஷிகனில் தமிழ் ஸ்கூல் இருக்குது, அந்த மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணியிருக்கும் போது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அமெரிக்காலேயும் தமிழ் படிக்கிறாங்களா, தமிழ் கல்ச்சர் அங்கேயும் வளர்க்குறாங்களா, அங்கேயும் சொல்லித்தராங்களா, பசங்களாம் லேர்ன் பண்ணுறாங்களாங்கிற மாதிரி நிறையா கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அதுக்கப்புறமா நான் அப்டேட் பண்ணியிருந்த ஒரு மிஷிகன் தமிழ் ஸ்கூல் செலிப்ரேஷன் வீடியோஸ்லையுமே நான் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். எந்த மாதிரி இங்கே தமிழ் சொல்லித்தராங்க அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாகவே நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்க்கை ஷேர் பண்ணுறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். அமெரிக்காவில் தமிழ் சொல்லித்தராங்கங்க, சூப்பராகவே சொல்லித்தராங்க. டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக வீக் பசங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் இங்கே தமிழ் லேர்னிங்ஸ் எல்லாமே போயிட்டுருக்குங்க.
எவ்ரி
மிஷிகன் தமிழ் ஸ்கூலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற லொக்கேஷன் வந்து ட்ராயில் இருக்குது. ட்ராயில் இருக்க மிஷிகன் தமிழ் ஸ்கூல் தாங்க இது.
எல்லாருமே
வாலண்டியர் பேஸில் தான் சொல்லித் தராங்கங்க. அவங்க அவங்களுக்கு 1100 வேலை இருந்தாலுமே அத்தனையும் போட்டுட்டு நம்ம தாய்மொழியை நம்மளோட பசங்களும் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்கூல் மாதிரி ஃபார்ம் பண்ணி எல்லோரும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, என்னால் இந்த ஒரு வீடியோவில் அவங்களுக்கு அவ்வளோ தேங்க்ஃபுல் பண்ணவே முடியாதுங்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு ஸ்டேஜில் என்னோடய பசங்களும் ஒரு ப்ரைஸ் வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கு பெரிய பங்கு அவங்களுக்கு தான் இருக்குது. தமிழ் கற்றுக்குறாங்கன்னா அந்த டீச்சர்ஸ்க்கு தான் நான் ரொம்ப thank you சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி. வாலண்டியர்னாலே தெரியும் சேல்ரி யாரும் தரமாட்டாங்க. அந்த மாதிரி பேசிஸில் இத்தனை பேரும் ஒர்க் பண்ணி அழகாக கொண்டு போய் ஒரு கிராஜுவேஷன் இன்னைக்கு பண்ணுறாங்க. கிராஜுவேஷன் ஆரம்பமே நல்ல ஒரு பறை சத்தத்தோட தான் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லணுங்க. கிண்டர் கார்டன்லேருந்து 8th great வரைக்கும் சொல்லித் தராங்கங்க. 8th great முடிச்சுட்டு கிராஜுவேட் பட்டம் வாங்கி போகிறவங்கள ஒரு வார்ம் welcome மாதிரி பறை கொண்டு அவங்கள வந்துட்டு ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த ஸ்டேஜுக்கு வர எல்லாருக்குமே கிளாப் சத்தமும் பறை சத்தமும் சேர்த்து அவங்கள ஸோ மச் எனர்ஜெட்டிக்காக தான் ஸ்டேஜில் ஏற்றுனதுனே சொல்லணுங்க. ஒரு வாரமுமே சனிக்கிழமை 2 மணி நேரம் போல் கிளாஸஸ் இருக்குங்க. ஒரு ஸ்கூல் மாதிரி எடுத்து அந்த ஸ்கூலில் இந்த டீச்சர்ஸ் எல்லாருமே வாலண்டியர் பேசிஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே படிக்கிற எல்லா பசங்களுக்கும் tamil சொல்லித்தராங்க. கிண்டர் கார்டன்லேருந்து 8th grade வரைக்கும் ஒவ்வொரு கிளாஸஸ்க்குமே ரெண்டு ரெண்டு செக்ஷன், 2-3 செக்ஷன்ஸ்லாம் கூட இருக்குதுங்க. மிஷிகன்லாம் வர்றீங்க அப்படின்னா தாராளமாக மிஷிகன் tamil பள்ளிக்கு விடலாங்க. டீச்சர்ஸ் எல்லாம் அவ்வளோ ஃப்ளெக்சிபிள், பசங்களுக்கு நல்லா சொல்லித்தராங்கங்க. ரைட்டிங்லேருந்து எல்லாமே பசங்க அருமையாக கற்றுக்குறாங்க. என்னோடய பையன் கிண்டர் கார்டன், அப்புறம் இன்னொரு பையன் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட், இப்போ இந்த இயர் முடிச்சிருக்காங்க. ஸோ ப்ரைஸஸ் என்ன மாதிரி இருந்தது இந்த இயர் ஆனுவல் டே செலிப்ரேஷனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே எவ்ரி இயர் அந்த பசங்க வந்து ஒரு கிரேட் முடித்து அடுத்த கிரேட் போகும்போது அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி எல்லாருக்குமே ஒரு சர்டிஃபிகேட், அப்புறமா ஒரு ஸ்டாச்சு மாதிரி ஒன்று கொடுப்பாங்கங்க. இந்த இயர் ஸ்டாச்சு பார்த்தீங்கன்னா நம்ம பாரதியாரோட ஸ்டாச்சு தான் இருந்தது. என்னோட பையன் மித்துக்குட்டிக்கு செம்ம ஹாப்பிங்க. இது கண்டிப்பாக ப்ரமோஷன் வீடியோவே கிடையாது. என் மனசுலேருந்து நான் மிச்சிகன் tamil ஸ்கூல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் ஒரு விலாகாக போடணும் அப்படின்னு எவ்ரி இயர் நினப்பேன். ஏன்னா tamil வந்து இன்றைக்கி என் பையன் பேசுகிறான். என் மித்துலன் குட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக tamil தெரியாதுங்க. வீட்டில் வந்து இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. நமக்கு தான் இங்கிலீஷ் கொஞ்சம் பிரச்சனையாச்சே. வெளியே வந்து எப்படி தான் திக்குமுக்கு பேசிட்டாலும் நம்ம வீட்டில் தமிழில் தானே பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் தமிழில் தாங்க பேசுவோம். ஆனால் என் பசங்க பார்த்தீங்கன்னா 2 பேரும் இங்கிலீஷில் தாங்க ரிப்ளையே பண்ணுவாங்க. வீட்டிலலாம் வீடியோ கால் பேசும்போது கொஞ்சம் ஒரு ஜிக்ஸ் அண்ட் ஜாக்காகவே போயிட்டுருக்கோம். ஆனால் இங்கே tamil ஸ்கூல் வந்ததுக்கப்புறம் என்னோடய பையன் மித்திலனாக இருக்கட்டும், ரணதீரனாக இருக்கட்டும், தமிழில் பேசுகிறது புரியுது, அப்புறம் தமிழுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க, தமிழ்லாம் எழுதுறாங்க அப்படிங்கிறப்ப இந்த டீச்சர்ஸ்க்கு நான் ரொம்ப thank you பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்னோடய ஹஸ்பண்டும் அதில் ஒரு பார்ட்டாக இருக்கிறாங்கங்க. ஆப்ரேஷன் டீமில் ஒர்க் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே தெரியுங்க, ஒரு ஸ்கூல் நடத்தணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ வந்து பேமெண்ட்லாம் இருக்கணும். அப்புறம் ஒவ்வொரு பொருளையும் வாங்குறதுக்கு வந்து எல்லா ப்ராசஸும் ஒரு பெரிய ப்ராசஸ் மாதிரிங்க. ஒரு ஸ்கூல் நடத்துறது சாதாரண இது கிடையாது. ஆனால் அந்த சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அமெரிக்காவில் வந்து எல்லோரும் இங்கே ஃப்ரீயாக இருப்போம். ஆனால் அந்த டைமும் பசங்க வந்து நம்மளோட தாய்மொழியை கற்றுக்கணுங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ஒர்க்கு, இவ்வளோ பெரிய பொறுப்பெல்லாம் எடுத்து ஒருத்தங்க வந்து tamil ஸ்கூலில் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்குலாம் லாட்ஸ் ஆஃப் ஹேட்ஸ் ஆஃப் தாங்க. நான் என்னோட ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன், Michigan Tamil school so great அப்படின்னு சொல்லி மெடல்ஸுமே கொடுத்தாங்கங்க.
டு
First, second, third. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து கோல்டு மெடல் கொடுத்தாங்க, செகண்ட்க்கு சில்வர், தேர்ட்க்கு ப்ரான்ஸ் அப்படிங்கிற மாதிரி 3 டைப் ஆஃப் மெடல்ஸ் வந்து கொடுத்தாங்க. நிறைய காம்படிஷனில் ஃபர்ஸ்ட்டு, செகண்ட், தேர்ட் வந்து எல்லாருக்குமே. அந்த இயர் முடிச்சு அடுத்த இயர் போகிறவங்களுக்கு வந்துட்டு சர்டிஃபிகேட் ப்ளஸ் ஸ்டாச்சு கொடுத்தாங்கங்க. இந்த மாதிரி தான் தமிழ் சங்கம் விழா வந்து போய்கிட்டு இருந்தது. அன்னைக்கு வந்து எல்லார் கூடயும் Tamil people, Tamil family, Tamil teachers எல்லாரையும் பார்த்து பேசினது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அன்னைக்கு வெயிலுமே பார்த்தீங்கன்னா நல்ல வெயிலுங்க. கேப்சர் பண்ணதும் பார்த்தீங்கன்னா என்னோட பசங்களோட கிளாஸு, அப்புறம் என் பசங்களோட டீச்சர்ஸ், அந்த மாதிரி தான் நான் கேப்சர் பண்ணேங்க வீடியோக்காக. ஸோ தமிழ் ஸ்கூல் அமெரிக்காவில் இருக்குதுங்க. எங்கள் லொக்கேஷன் மிஷிகன் ட்ராயில் இருக்குது. மிஷிகன் ஏரியா ஃபுல்லாமே இவங்க பிரான்ச்சஸும் நிறையா வச்சுருக்காங்க. ஸோ எந்தெந்த லொக்கேஷன் நீங்கள் மூவ் பண்ணிங்கனாலும் மிஷிகனில் இந்த மாதிரி மிஷிகன் தமிழ் ஸ்கூலை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி அதில் ஜாயின் பண்ணிக்கலாங்க.
நிறைய
நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் பேஜில் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. நான் கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் ஷேர் பண்ணுறேனே. இப்போது நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மிஷிகன் லொக்கேஷன் இந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவேன் பேசுகிறதுக்கு. அப்போ வந்து நிறைய பீப்புள்ஸ் வந்து கலிஃபோர்னியாவிலேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஹரிசானாலேருந்து ஒருத்தங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் மிஷிகனில் இருக்கீங்க அப்படிங்கிறது நீங்கள் பேசும்போது தான் எங்களுக்கு தெரியுது, அமெரிக்காவில் மிஷிகன் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தமிழ் பீப்புள்ஸ்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஹாப்பினஸ் தாங்க. அமெரிக்காவில் தமிழ் பீப்புளை பார்க்குறதே ரொம்ப ரேர் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் கேட்டிருக்கீங்க. இந்தியாவில் இருந்தால் தமிழ் பள்ளியில் எந்தெந்த காம்படிஷன்ஸ்லாம் வைப்போங்க, பேச்சு போட்டி, எழுத்து போட்டி, அந்த மாதிரி எல்லா காம்படிஷனுமே வைக்கிறாங்கங்க. ஈவன் ரீடிங் காம்படிஷன் கூட இந்த இயர் இருந்திருந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அப்ரிஷியேஷன் பண்ணுற மாதிரி அப்ரிஷியேஷன் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கங்க. ப்ரைஸ் வின் பண்ணவங்களுக்கு செப்பரேட்டாக மெடல்ஸ் கொடுக்குறாங்க.
அப்புறமா
என் ஹஸ்பண்ட்க்கும் ஒரு ஷீல்டு கிடச்சிதுங்க. அங்கே ஒர்க் பண்ணுற எல்லா டீச்சர்ஸ்க்கும் ஷீல்டு கொடுத்தாங்க ஃபைனலாக. அதில் வந்து என் ஹஸ்பண்ட் ஆப்ரேஷன் டீமில் இருக்கிறனால அவங்களும் ஒரு ஷீல்டு வாங்கினாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் இயர் என்னோடய ஹஸ்பண்ட் ஷீல்டு வாங்குறது.
எல்லாருக்கும்
எல்லாருக்குமே தெரியுங்க, ஒரு ஃபேமிலியில் வந்து இப்போ வந்து அதுவும் நம்ம வேறு ஊர் வெளிநாடுகளில் வேறு இடத்துலலாம் இருக்கும்போது நம்மளே நம்ம ஒர்க்கை பண்ணிக்கணும், நம்மளே நம்மளை என்கேஜ் பண்ணிக்கணும், நம்மளே நம்ம பசங்களையும் பார்த்துக்கணும், குக் பண்ணணும், எல்லா ஒர்க்குமே ரொம்ப டயர்டாக இருக்குங்க. அந்த மாதிரி டைட்டான ஷெடியூலில் தமிழ் ஸ்கூலில் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாள் ஒதுக்கி வர்ற எல்லாருக்குமே லாட்ஸ் ஆஃப் ஹேட்ஸ் ஆஃப் தாங்க சொல்லணும். மிஷிகன் தமிழ் ஆண்டு விழா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 1:30க்கு வந்தோங்க. அரௌண்ட் ஒரு 2 o'clock போல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சது ஈவினிங் ஒரு 6:30 ஆயிடுச்சுங்க. ஹஸ்பண்ட் வந்து ஆப்ரேஷன் டீமில் இருக்க ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. அதனால அவங்க எல்லா ஒர்க்கையும் எல்லாமே அங்கே ஓப்பன் பார்க்கில் வச்சாலுமே எல்லா ஒர்க்கையும் நாங்களே தாங்க பண்ணிக்கணும். ஐ மீன் நாங்களேனா எப்படி சொல்ல வரேன்னா, அந்த மிச்சிகன் தமிழ் ஸ்கூலில் இருக்கவங்களே தான் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. பேரண்ட்ஸ் வந்து சொன்ன டைமுக்கு அவங்களோட பசங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. அப்புறம் வந்து ஸ்டேஜ் பண்ணுறது, அப்புறம் ஷீல்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது எல்லாமே அது ஒரு பெரிய டீம் ஒர்க் மாதிரி அவங்க பண்ணிகிட்ருக்காங்கங்க. ஸோ அதனால் ஹஸ்பண்டும் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அப்புறம் நாங்கள் அகெயின் பேக் வீட்டுக்கு கிளம்பும்போது அரௌண்ட் 7 o'clock ஆகிடுச்சு. இப்போ தான் மிஷிகனில் வந்து நல்லா வெயில் அடிக்குதே. அமெரிக்காவில் சம்மர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 9:30 வரைக்கும் சன் இருக்குங்க. 9:30க்கு தான் ஒரு 7 o'clock போல் இருட்ட ஆரம்பிக்கும் அந்த மாதிரி. ஸோ அதனால பசங்க இன்றைக்கி பீஸா சாப்பிட்றலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, பீஸா சாப்பிட ஆசைப்பட்றாங்கல்ல, சரி கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஷாப்புக்கு தாங்க நாங்கள் அன்றைக்கி போயிருந்தோம். இந்த கடையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம பீஸானாலே மைதா மாவில் தான் பண்ணுவோம். அதோட லேயர்ஸ் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம சப்பாத்தி பண்ணுறோன்னா ஒரு சில நேரம் கொஞ்சம் ஹார்டாக பண்ணுவோம், ஒரு சில நேரம் ரொம்ப மைல்டு சாஃப்டாக பண்ணுவோம் இல்லைங்க. அந்த மாதிரி இது ஒரு தின் க்ரன்ச்சஸ் மாதிரி இருக்கிற ஒரு பீஸா தாங்க. ரொம்ப மைல்டாக தேய்ச்சிருப்பாங்கங்க. நிறையா மைதா மாவு இருக்காது, ரொம்ப சாஃப்டான லேயராக இருக்குங்க. ஆனால் அதுக்கு மேலே அதிகமாக சீஸ், அப்புறமா நம்ம கேட்குற எல்லா டைப் ஆஃப் வெஜ்ஜீஸுமே ஆட் பண்ணுவாங்க. என் பசங்களுக்கு கொஞ்சம் சீஸ் பிடிக்கும் அப்படிங்கிறனால இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க பர்ஃபெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லேயர் வந்து ரொம்ப திக்காக இருக்காதுங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்படியே ஒரு க்ரன்ச்சஸ் ஆஃப் பைட், நம்ம ஒரு சிப்ஸ் கடிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு க்ரன்ச்சஸில் தான் அந்த பீஸா இருக்குங்க. இதுதான் ஃபர்ஸ்ட்டு டைம் நாங்கள் இந்த கடையில் சாப்பிட்றோம். நம்ம கண்ணு முன்னாடியே லைவாக வந்து நமக்கு பீஸா மேக் பண்ணி தருவாங்க. நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு ரொம்ப மெல்லிசான ஒரு லேயரில் கொடுங்க, ரொம்ப சாஃப்டாக கடித்தோடனே ஒரு சிப்ஸு சாப்பிட்ட ஒரு ஃபீலில் இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கனாலும் நம்ம சொல்கிற மாதிரி ஒரு டேஸ்ட்லேயே பண்ணி கொடுப்பாங்கங்க. எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பினாச் ஆட் பண்ண சொன்னாங்க. அப்புறம் மஷ்ரூம், சீஸு, அப்புறம் மேலே வந்து டொமேட்டோ சாஸ் இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க. இன்னும் நிறையா டைப் ஆஃப் வெஜ்ஜீஸுமே அவங்க வச்சுருந்தாங்கங்க. கேப்சிகம், ஆலிவ்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்மளோட ஆப்ஷன்ஸ் தான், நமக்கு என்னென்ன வேணுமோ நம்ம கண்ணு முன்னாடியே அவங்க பண்ணி கொடுப்பாங்கங்க. இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருந்தேங்க, ஆக்சுவலி நான் எவ்ரி ஃப்ரைடே வந்து ஒரு லாங் வீடியோ அப்டேட் பண்ணுவேன். இங்கே அமெரிக்கன் டைம் படி ஃப்ரைடே வந்து ஒரு 9:15க்கு நைட் அப்டேட் பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா உங்களுக்கு வந்து சாட்டர்டே மார்னிங் வருங்க, 6:45 இருக்கும். அந்த டைமுக்கு நீங்கள் எந்திக்கும் போது என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு ரீச் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி தான் நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மேக்ஸிமம் பண்ணிகிட்ருக்கேன். பட் இதுதான் ஃபர்ஸ்ட்டு டைம் என்னால் இந்த வீக் வந்து வீடியோ வந்து பேசவே முடியலங்க. It's like mind வந்து சம்திங் ஒரு எப்படி சொல்கிற ஒரு அப்செட்டான ஒரு ஃபீலிங்ஸில் இருந்தது.
என்னது அப்படின்னா, I think எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வைரலாக போயிட்டுருக்க ஒரு ஃப்ளைட் கிராஷ் தாங்க. அது வந்து பேசுகிறதுக்கே எனக்கு வார்த்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி என்னால் நேற்று வீடியோவை நான் எடிட்லாம் பண்ணி வச்சுட்டேன். பட் ஆனால் என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே முடியல. அதை வீட்டிலேருந்து கேட்கும்போதும் எப்படி சொல்கிறது, வீட்டில் இப்போ அம்மா கூட நேற்று கேட்டாங்க, நீங்கள் எந்த ஃப்ளைட்டில் வருவீங்க அப்படிங்கிற மாதிரி, ஏர் இந்தியாவா இல்லை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆல்ரெடி நமக்கு உள்ள ஒரு பயம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது கேட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எப்படி சொல்லனே தெரியலங்க, அதை எக்ஸ்பிளைன் பண்ணனே தெரியல. அந்த மாதிரி ஒரு மைண்டு. ஏன்னா வேறு ஊர் வெளிநாடுகள்லாம் இருக்கிறவங்களுக்கு திரும்ப அகைன் ஊருக்கு போகணுன்னா அதுக்கு ஒரே ஆப்ஷன் ஃப்ளைட் தான். பட் அதெல்லாம் கிராஷஸ்லாம் இது வந்து நிறைய இடத்துல நடக்க தான் செய்யுது. நான் இல்லைன்னு சொல்லலை. பட் எப்போயாவது ஒருக்கா அது ரொம்ப பெருசாக காட்டும் போது இது வந்து ஒரு மனசை ரொம்ப பாதித்த ஒரு இன்சிடெண்ட்டை அப்படின்னே சொல்லணுங்க. அதை பற்றி நம்ம ஒரு வீடியோஸ் வந்து பார்க்கும்போது இப்போ தான் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக லூப்புங்கிற மாதிரி அந்த வீடியோஸே ஃபேஸ்புக் போனாலும் வருது, யூடியூப் போனாலும் வருது, இன்ஸ்டாகிராம் போனாலும் வருது. அப்போ நமக்கு வந்து ஃபோன் எடுத்து நம்ம பார்க்கும்போதுமே நம்ம கண்டென்ட் வேறு ஏதோ சர்ச் பண்ண போய் அது வந்து நம்ம மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருந்த ஒரு ஃபீல் வந்து எனக்கு அது அந்த நியூஸ் கேட்டதுலேருந்தே மைண்டுக்குள்ளே போய்கிட்டே இருந்ததுங்க. பட் எனக்கு ஒரு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து ஃபைனலாக ஒரு சொல்யூஷன் ஒரு வீடியோ பார்க்கும்போது எனக்கு அந்த மைண்ட் செட் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னா, இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அதில் வந்து இப்போ வைரலாக இருக்கிறது நம்ம டாக்டர் சந்தோஷ் ஜேக்கப்ங்க. அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட அந்த மோட்டிவேஷன்ஸ் எல்லாமே நான் நிறைய பார்ப்பேன். அவங்க போட்டிருந்த இப்போ ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸை பார்த்ததுக்கப்புறம் தான் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்ததுன்னே சொல்லணுங்க. இவ்வளோ உயிர் ஒரு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கும்போது அந்த மாதிரி ஃப்ளைட் கிராஷ் ஆகுறது இதெல்லாம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், கேட்குறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே இன்னும் பயத்தோடு சேர்ந்து வேறு ஏதோ ஒரு மனசுக்குள்ளே ஒரு இதுவும் சேர்ந்து வருதுங்கிற மாதிரி தான் மைண்ட் செட் இருந்தது எனக்கு ஒரு 24 ஹவர்ஸுமே. பட் நம்ம இந்த மாதிரி மைண்ட் செட் வந்து நம்ம இப்போ வந்து ஒரு மிக்ஸ்டு ஃபேமிலியில் இருக்கிறோம், ஐ மீன் நான் ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கிறோம் அப்படின்னா எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலாம். இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. வெளிநாடுகள்லாம் இருக்கும்போது நம்ம மனசில் ஏற்படுறது எல்லாமே நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட தான் ஷேர் பண்ண முடியும். பட் ஹஸ்பண்ட்க்கும் அது சம்டைம் பயம் கொடுத்துரும். அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களேன் டென்ஷன் ஆக்க வேணாம், அவங்களுக்கே 1000 ஒர்க் இருக்குது, தேவையில்லாமல் நம்ம எதையோ நினச்சிக்கிட்டு அதை அவங்க மைண்ட்லேயும் திணிக்க வேண்டாம்னு யோசிப்போம்லங்க. அந்த மாதிரி தான் நான் எதையுமே மைண்டு கொஞ்சம் கிராங்கியாக இருக்கும்போது நான் ஷேர் பண்ண மாட்டேன். இந்த வீடியோ வந்து நாங்கள் ஹோல் ஃபுட்டு போயிருந்தோங்க நெக்ஸ்ட் டே.
ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. அதாவது அமெரிக்கன் கிராசரிஸ்லையுமே நம்மளோட இந்தியன் ஃபுட்டு வந்து இருக்குது. ஸோ அதனால் நான் குட்டி ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகே, நம்ம கண்டென்ட்டுக்குள்ள அகெயின் வரலாங்க. எனக்கு வந்து டாக்டர் சந்தோஷ் ஜேக்கப் சொன்னது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அவங்களோட ஒரு ஷார்ட்ஸ் பார்த்ததுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு 4 ஸ்டெப் சொல்லியிருந்தாங்கங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நமக்கு வந்து இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் கேட்கும்போது ஒருத்தங்களுக்கு பயம் வரும், ஒருத்தங்களுக்கு அழுக வரும், ஒருத்தங்களுக்கு ரொம்ப மனசு ஃபீலிங்ஸாக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ்ட் அண்ட் எமோஷன் ஃபீலிங்ஸ் எல்லாருக்குமே வரதான் செய்யும். பட் அதையும் தாண்டி நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணி வரணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருந்தாங்க. செகண்ட் ஸ்டெப்பாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இருக்கிறதுலே சேஃபஸ்ட் அண்ட் ஜேர்னி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, ஒரு கண்ட்ரிலேருந்து அதர் கண்ட்ரிக்கு எப்படி மூவ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அது ஃப்ளைட் வந்து எப்பயுமே ஒரு சேஃபஸ்ட் ஜேர்னி தான். சம்டைம்ஸ் இந்த மாதிரி கிராஷஸ்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம மனசு வந்து இதாக தான் செய்யும். பட் அதையும் தாண்டி ஒரு பீப்புளாக நம்ம ஒரு மனுஷனாக நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம யோசிக்கணும்.
மாதிரி
நிறையா வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் கிராஷஸ் நடந்த உடனே ஒன்று நியூஸ் சேனலில் போட்டு போட்டு கேட்போம். ஏன்னா ஒவ்வொரு சேனல்லையும் அவங்களோட ரேட்டிங்ஸ்க்காகவோ இல்லை அவங்களோட வீடியோஸ் வியூஸ்க்காகவோ ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கண்டென்ட்டை வந்து தேவையில்லாமல் திணிப்பாங்க. அவங்களோட ஒப்பீனியனை வந்து ஷேர் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி நம்ம கேட்டு நம்ம மைண்ட் செட் அப்செட் ஆகிடக்கூடாது. யார் வந்து ஒரு பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுறாங்களோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நியூஸை வந்து நீங்கள் ஒரு சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சேனலில் மட்டும் இன்ஃபர்மேஷன் கெட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அடுத்து உங்களோட ஒர்க் என்னவோ நீங்கள் ஃபர்தராக மூவ் பண்ணி போங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு கிளியர் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு குட்டி ஒரு 6 செகண்ட் ஷார்ட்ஸில். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுறவங்க கிட்ட கொஞ்சம் அதிக ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட பேசுகிறவங்க கிட்ட ஒரு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க நான் சொல்ல வரேன். என்னால் அந்த வீடியோ வந்து ஃப்ரைடே வந்து பேசவே முடியல. மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. எப்படினாலும் நம்ம ட்ராவல் பண்ணுவோம், எல்லாமே இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் அவங்களோட வீடியோ பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கிளியராக இருந்தது. நான் அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஃப்ளைட் கிராஷஸ் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ திரும்ப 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 அதை கேட்டு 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 உங்களோட டைமை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு மூவ் பண்ணி அடுத்த ஒர்க்கை பார்க்குறதுக்கு போங்க. அது மாதிரி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி ஒரு எல்லாமே ஒரு லூப்பு தாங்க. நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோம், கண்டினியூஸாக நம்ம பிடிச்சி பார்க்கும்போது அது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறப்ப ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு அகைன் பேக் காட்டாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிக் லாஜிக் தான் அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது அவங்களோட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கிளியராக இருந்தது.
இது வந்து
பேசணுமா பேசக்கூடாதான்னு எனக்கு தெரியல. பட் என் மனசில் இருக்கிறது தான் நான் எவ்ரி வீக் வந்து நான் எப்படி ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட எப்பயுமே ஷேர் பண்ணிப்பேன்.
எனக்கு கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்குங்க. உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டோம், பேசிட்டோம், இந்த வீக் நடந்தது உங்ககிட்ட ஒரு சொல்லிட்டோம். ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையாவது யாராவது ஒருத்தங்களுக்கு ஒரு என்னோடய வீடியோலேருந்து ஒரு பாயிண்ட்டாவது ஒரு இன்ஃபர்மேஷன் போனது அப்படின்னா I feel happy அப்படிங்கிற மாதிரி தாங்க. ஒரு பெரிய இதுதாங்க இந்த ஃப்ளைட் கிராஷஸ் ஒரு பெரிய இழப்புன்னு தான் சொல்லணும். பட் அதை வந்து வார்த்தைகளால் சொல்லி முடிக்க முடியாதுங்கிற மாதிரி. பட் இதை கேட்கும்போது ஒவ்வொரு சேனல்ஸு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் நம்ம பார்க்கும்போது திரும்ப திரும்ப ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்பு வந்து போய்கிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போகுதே தவிர அதுக்கு ஒரு சொல்யூஷன் இதனால தான் இது ஆச்சு அப்படின்னு ஒரு ஃபைனல் சொல்யூஷன் வந்து எனக்கு தெரிஞ்சு கிடைக்குமான்னு தெரியலங்க. அதை தவிர்த்து வேறு எதுக்காகவோ என்னென்ன கண்டென்ட்டோ தான் போய்கிட்டு இருக்கே தவிர அந்த ஃபைனல் சொல்யூஷன் வந்துட்டு இதனால தான் இது ஆச்சு அப்படின்னு யாராலையும் இதுக்கப்புறமும் கொண்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியலைங்க.
அப்புறம்
டாக்டர் சந்தோஷ் ஜேக்கப் ஃபைனலாக சொன்னது என்னென்னா, எவ்ரிடே ஒரு ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுங்கள், ஒரு பிளான் போடுங்க. இந்த டைமிங்கில் இந்த ஒர்க் பண்ணணும், இந்த டைமிங்கில் இது சமைக்கணும், இந்த டைமிங் நான் ஜிம்முக்கு போகணும், இந்த டைமிங் நான் பூல் போகணும். ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி உங்களுக்கு உங்களோட லைஃப் ஸ்டைலில் என்ன மாதிரி இருக்குதோ அதை நீங்கள் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுங்கள்.
நிறைய கிராஷஸ் வீடியோ பார்த்துருக்கோங்க. பட் இது என்னமோ சம்திங் மனசை வந்து ஹர்ட் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்களும் இருந்தீங்க அப்படின்னா என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏதாவது ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அதை எடுத்துக்கிட்டு ஜஸ்ட் நீங்கள் உங்களோட லைஃப் ரொட்டீனை சேஞ்ச் பண்ணிவிட்டு பேக் டு லைஃப் ரொட்டீனுக்கு வாங்க.
நாங்கள் வந்து ஹோல் ஃபுட்டில் தாங்க இந்த வீக்கை குட்டி குட்டி ஷாப்பிங் மாதிரி சிக்கன் என்னென்ன எடுத்தோங்கிறத நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஹோல் ஃபுட்டில் நம்ம கையை வச்சு பே பண்ணலாம், அது எப்படி பே பண்ணலாம், எந்த மாதிரி பே பண்ணலாம் சொல்லிட்டு நான் அப்கமிங் வீடியோஸில் இன்னும் கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க.
அப்படின்னு.
நெக்ஸ்ட் வீக் போடுற இன்னொரு லாங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க.